நேர்களே, விசேட செய்தி ஒன்றோடு உங்களை இணைத்துக் கொள்கிறோம். அதன் அடிப்படையில் ஈரானினுடைய ஜனாதிபதி தற்போது இலங்கைக்கு விஜயம் செய்திருந்தார். விஜயம் செய்துவிட்டு அவரது விஜயத்தை முடித்துக் கொண்டு இப்போது ஈரான் செல்லும் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. இந்த நிலையிலே சர்வதேச போலீசார், இன்டர்போல் போலீசார் மூலமாக ஈரானினுடைய உள்துறை அமைச்சர் அஹ்மத் வாஹிதி அவர்களை இலங்கையில் வைத்து கைது செய்யுமாறு அர்ஜென்டினாவினுடைய நீதிமன்றம் ஒன்று கோரிக்கை விடுத்திருந்தது. இதற்கான சிவப்பு அறிவித்தலும் விடுக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் கடந்த ஏப்ரல் 12ஆம் தேதி இதற்கான அறிவிப்பு கோரப்பட்டிருந்தது. குறிப்பாக கடந்த செவ்வாய்க்கிழமை அர்ஜென்டினா அரசாங்கம் மற்றும் அர்ஜென்டினாவுடைய சில நீதிபதிகள் இதற்கான கோரிக்கையை விடுத்திருந்ததாக சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன. இந்த நிலையில் இலங்கைக்கு ஈரான் ஜனாதிபதி கலாநிதி இப்ராஹிம் ரைசி அவர்கள் வருகின்ற போது அந்த தூதுக்குழுவில் இடம்பெறுகின்ற ஈரானினுடைய உள்துறை அமைச்சரை உடனடியாக கைது செய்யுமாறு இவ்வாறு இன்டர்போல் போலீசாரிடம், சர்வதேச இன்டர்போல் போலீசாரிடம் கோரிக்கை விடுக்கப்பட்டிருந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. எதுவாறாக இருந்த போதிலும் அவர் செவ்வாய்க்கிழமையே பாகிஸ்தான் விஜயத்தை முடித்துக்கொண்டு மீண்டும் அவர் ஈரான் திரும்பியிருந்ததாகவும், புதன்கிழமை இடம்பெற்ற இலங்கை விஜயத்தின் போது ஈரான் ஜனாதிபதியின் தூதுக்குழுவில் அவர் இடம்பெறவில்லை என்றும் சர்வதேச செய்திகள் சுட்டிக்காட்டுகின்றன. இலங்கையினுடைய வெளிவிவகார அமைச்சை தொடர்பு கொண்டு கேட்டபோது இலங்கைக்கு அவர் விஜயம் மேற்கொள்ளவில்லை என்பதும் உறுதிப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஏன் அவரை கைது செய்ய இவ்வாறு கோரிக்கை விடுக்கப்பட்டிருக்கிறது என்று கருதினால், 1994ஆம் ஆண்டு யூத சமூகத்தினை பிரதிநிதித்துவப்படுத்துகின்ற ஒரு மத்திய நிலையம் மீது ஒரு குண்டு தாக்குதல் நடாத்தப்பட்டதாகவும் அதில் கிட்டத்தட்ட 80க்கும் மேற்பட்டவர்கள் கொலை செய்யப்பட்டதாகவும் கருதப்படுகிறது. இதற்கான பின்னணியிலே இப்போதைய ஈரானினுடைய உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய வாஹிதி அவர்கள்தான் காரணமாக இருந்தார் என்று குற்றம் சாட்டப்படுகிறது. அவ்வாறு காரணமாக அவர் இருந்தார் என்று அர்ஜென்டினா குற்றம் சாட்டினாலும் கூட அமெரிக்காவும் இதனை உறுதி செய்திருந்தது. என்ற போதிலும் கூட அவர் அப்போது ஈரான் புரட்சிகர படையினுடைய மிக முக்கிய தளபதிகளுள் அல்லது பிரதானிகளுள் ஒருவராக இருந்தார் என்பதும் மிக முக்கியமான ஒரு விடயம். என்ற போதிலும் கூட ஈரான் அரசாங்கமும் ஈரானினுடைய உள்துறை அமைச்சர் வாஹிதி அவர்களும் இந்த குற்றச்சாட்டை மறுத்திருக்கிறார்கள். தேவையற்ற குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து உலகத்தினுடைய கவன ஈர்ப்பை வேறு விதமாக திருப்புவதற்கு முயற்சிக்க வேண்டாம் என்றும் அவர்கள் தெளிவாக தெளிவுறுத்தி இருக்கிறார்கள். இந்த நிலையிலே இலங்கை அரசாங்கத்திடம் இது போன்ற ஒரு கோரிக்கை முன்வைக்கப்பட்டதாகவும் பாகிஸ்தான் அரசாங்கத்திடமும் இது பற்றிய தெளிவூட்டல்கள் வழங்கப்பட்டதாகவும் என்றாலும் இரு தரப்பிலும் இருந்து அர்ஜென்டினாவுக்கான சாதகமான பதில்கள் கிடைக்கவில்லை என்றும் ஈரான் ஜனாதிபதி இலங்கைக்கு வந்ததிலிருந்து அவர் மீண்டும் செல்லும் வரை அனைத்து பாதுகாப்பு ஏற்பாடுகளும் இலங்கை அரசாங்கத்தால் உயரிய அளவில் பேணப்பட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. எதேவாறாக இருந்த போதிலும் இந்த அறிவித்தல் வெளிவந்து உடனேயே ஈரானினுடைய தூதுக்குழுவில் இடம்பெற்றிருந்தது உள்துறை அமைச்சர் பாகிஸ்தான் விஜயத்தோடு தன்னுடைய விஜயத்தை முடித்துக்கொண்டு பாதுகாப்பாக ஈரானுக்குள் சென்று விட்டதாகவும் அங்கு மாநிலங்களுள் ஒரு மாநிலத்தில் இடம்பெறுகின்ற அரசு நிகழ்வில் அவர் கலந்து கொண்டிருப்பதையும் சர்வதேச செய்திகள் உறுதிப்படுத்தியிருக்கின்றன. இந்த நிலையில் அவர் மீது விடுவிக்கப்பட்டிருக்கின்ற இந்த பிடிவிராந்த கோரிக்கையை தொடர்ந்தும் தாங்கள் இன்டர்போல் போலீசார் நிறைவேற்றுவார்கள் என்று எதிர்பார்ப்பதாக அர்ஜென்டினா தெரிவித்திருக்கிறது. என்ற போதிலும் கூட இப்போது அவர் ஈரான் எல்லையில் இருப்பதால் அவர் தொடர்ந்தும் பாதுகாப்பாக இருப்பதாகத்தான் சர்வதேச செய்திகள் தெரிவிக்கின்றன.